உண்மைக்கு புறம்பான தகவல்கள். ஆளுநர் செய்த செயல் அதிர்ந்து போன முதலமைச்சர் ஸ்டாலின். இனி என்ன நடக்கும்? தமிழக சட்டப்பேரவை துவக்கத்தில் தேசிய கீதம் பாடப்படவில்லை என கூறி ஆளுநர் தனது உரையை புறக்கணித்து தமிழக அரசை விமர்சனம் செய்திருந்தார். இந்த பேச்சை அவை குறிப்பில் இருந்து நீக்கியும் அரசு தயாரித்த உரை மட்டுமே இடம்பெறும் என சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளது பரபரப்பான செய்தியாகி உள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் ரவியின் உரையோடு இன்று தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இன்று ஆளுநர் ரவி காலை 9:55 மணியளவில் சட்டப்பேரவைக்கு வந்தார். அவருக்கு தமிழக அரசு சார்பாக சிவப்பு கம்பள வரவேற்பு மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. அடுத்து தமிழக ஆளுநர் ரவி தனது உரையை வாசிக்க தொடங்கினார். தேசிய கீதத்தை சபை ஆரம்பிக்கும் நேரத்திலும் முடியும் நேரத்திலும் கட்டாயம் பாட வேண்டும் என ஆளுநர் முன்பே தெரிவித்திருந்ததாக தெரிகிறது. ஆனால் அவ்வாறு இல்லாமல் தமிழ்தாய் வாழ்த்துடன் சபை நடவடிக்கைகள் தொடங்கியது. தொடர்ந்து பேசிய ஆளுநர் தமிழக சட்டப்பேரவை தொடங்கும் போது தேசிய கீதம் வாசிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை எழுப்பினார். மேலும் தமிழக அரசின் உரையை வாசித்தால் அரசியலமைப்பு சட்டத்தில் குழப்பம் ஏற்படும் என்பதால் வாசிக்கவில்லை. உரையில் உண்மைக்கு புறம்பான தகவல்கள் இருப்பதால் முழுமையாக வாசிக்க விரும்பவில்லை என தெரிவித்து தனது உரையை முடித்துக் கொண்டார். இதன் காரணமாக சட்டப்பேரவையில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இதன் பின்னர் சபாநாயகர் Appavu ஆளுநர் ரவியின் உரையை தமிழில் மொழிபெயர்த்தார். ஆளுநர் உரையை தமிழில் மொழிபெயர்த்த பிறகு இறுதியாக பேசிய சபாநாயகர் Appavu, தமிழ்நாடு அரசு ஆளுநர் உரைக்கு ஒப்புதல் பெறப்பட்டு இன்று வாசிக்க வந்தார். குறைவாக வாசித்தார். அதனை நான் குறையாக சொல்லவில்லை. ஜனகணமன பாடியிருக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். கருத்து கொள்கை வேறுபாடு இருந்தாலும் ஆளுநருக்கான வரவேற்கும் பண்பு குறையவில்லை. சாவர்கர் வழியில் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கு நாங்கள் இந்த சட்டமன்றத்தில் இருப்பவர்களும் கொஞ்சமும் சளைத்தவர்கள் இல்லை என தெரிவித்தார். இதனையடுத்து அடுத்த நிமிடமே சட்டசபை கூட்டத்தில் இருந்து ஆளுநர் ரவி வெளியேறினார். தொடர்ந்து சபாநாயகர் Appavu விளக்கமளித்தார். நாட்டுப்பண் இசைப்பது குறித்து கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக ஆளுநர் கடிதம் எழுதினார். இது தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட்டு தீர்க்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். அரசியலமைப்பு சட்டத்தை சட்டப்பேரவை மதித்து பின்பற்றி வருகிறது. நிகழ்ச்சி தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில் நாட்டுப்பண் பாடப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். தமிழகத்தில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது உரிய நிதியை மத்திய அரசு தரவில்லை. பல லட்சம் கோடி ரூபாய் பிரதமர் நிதியில் உள்ளது. எனவே ஆளுநர் 50,000 கோடி அதில் வாங்கித்தர வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து அவை முன்னவர் துரைமுருகன் ஆளுநர் உரை தொடர்பாக தீர்மானம் கொண்டு வந்தார். இதனை சபாநாயகர் Appavu சட்டமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலோடு நிறைவேற்றினார். இதனை அடுத்து ஆளுநர் உரை தொடர்பாக அரசு வழங்கிய உரை மட்டுமே அவை குறிப்பில் இடம்பெறும், வேறு எதுவும் இடம்பெறாது என தெரிவித்தார். இந்த நிலையில் மாண்புமிக்க ஒரு சபையை திமுக தனது கட்சி நிகழ்ச்சி போல நடத்தி வருகிறது என்றும் தேசிய கீதம் இசைப்பதில் தங்களது வீராப்பை காட்டி இந்திய இறையாண்மைக்கு சவால் விடுக்கும்படி செயல்படுகிறது எனவும் பல்வேறு நபர்கள் சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிகழ்வை தொடர்ந்து ஆளுநர் என்ன நடவடிக்கை எடுப்பார் என ஒட்டுமொத்த கவனமும் திரும்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.